பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மனசாட்சியோடு பேசலாம் வாருங்கள் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பேச இருக்கோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய மாநாடோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய உயரமோ மக்களிடத்தில் வெளியிடும் பொழுதெல்லாம் விகடன் வந்து ரொம்ப பிஸி ஆகிடும், ரொம்ப வந்து அவசர அவசரமாக சில வேலைகளை செய்யும். அப்படி விகடன் வந்து பிஸியானதுக்கு காரணம் மே பதினெட்டு மாநாடு, மாநாட்டை ஒட்டிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டம், பெரிய மலைக்கு மழை நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி கூட்டிருச்சு அப்படின்னு ஒரு பொதுத்தளத்தில் அதிர்வு வந்து கொண்டு இருக்கும் பொழுதே விகடன் வந்து என்ன செய்யுது அப்படின்னு யோசித்த காலகட்டத்தில் தான் இரண்டு முக்கியமான நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கின்ற இரண்டு பேருடைய பேட்டியை தொடர்ச்சியாக போட்டுச்சு. ஒன்று வந்து சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய பேட்டி நேர்காணல், அது வந்து அந்த அச்சு பிரதியில் வந்தது. அதன் பிறகு அது உடனே வந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று நாள் கழிச்சு வந்து தம்பி சிவசங்கரன் அவர்களுடைய பேட்டி வந்திருந்தது. சரி, நாம் நினச்சோம் இது எப்பயுமே நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பெரிய அளவில் வந்து தன்னுடைய பலத்தை மக்களிடம் வெளிப்படுத்தும் பொழுது இந்த விகடன் வந்து அதை குலைக்கும் விதமாக ஏதாச்சும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி தான் கா சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய பேட்டியை பார்த்தோம். அது குறித்து கூட நம்ம காணொலி பதிவு போட்டிருந்தோம். இது மாதிரியெல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க, இதுக்கு என்னென்ன காரண காரியங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய பேட்டிக்கு பின்புறமாக நம்ம நம்ம த தரப்பு பதிலாக சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தோம். அது வெளியிட்ட பிறகு வந்து சகோதரி காளியம்மாள் அவர்களே வந்து தனி செய்தியில் வந்து இதெல்லாம் வந்து மனசாட்சியோடு நீங்கள் பேசுகிறீங்களா, இது எப்படி நீங்கள் இப்படி பேசலாம் அப்படின்னு எல்லாம் எனக்கு செய்தி போட்டிருந்தாங்க. அதன் பிறகு தான் வந்து நான் வந்து இதுதான் விகடனுக்கு பேட்டி கொடுத்தேன், இந்த கேள்வி இதுதான் பதில், இந்த கேள்வி இதுதான் பதில் அப்படின்னு சொல்லி இரண்டு கேள்வி அதற்கான பதில் தான் நான் கொடுத்தேன். ஆனால் விகடன் வந்து மாற்றி மாற்றி எழுதிட்டாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தெ தெரிஞ்சுக்காமல் நீங்கள் பேசிட்டீங்க அப்படிங்கிறது போல் அந்த பதிவு இருந்தது. எனக்கு உண்மையிலே வந்து சரி ஒரு பக்கத்து நம்ம தவறு செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற வருத்தமெல்லாம் இருந்துச்சு. அதன் பிறகு வந்து தம்பி சிவசங்கரனுடைய பேட்டி வந்து நேற்றைய முன்தினம் வந்தது. அப்புறம் நேற்று வந்து ஒப்பீட்டளவிலான இதெல்லாம் வந்தது. இப்போ இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் ஒரு தரப்பு வந்து இங்கே பார்த்தீங்களா சீமானை விட வேல்முருகன் வந்து ஒரு படி மேல்னு சொல்லிட்டு முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியே சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி செய்திகள் வெளியிட்டு இருந்தது. அதன் பிறகு இன்னைக்கு தான் நமக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. சரி, என்னடா அந்த உண்மையை தெரிஞ்ச பிறகுதான் மனசாட்சியோட பேசலாம் வாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்தது. குறிப்பாக சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேட்டி, அந்த பேட்டிக்கு பிறகு வந்து நம்மளுடைய காணொலி பதிவு, காணொலி பதிவுக்கு பிறகு சகோதரி காளியம்மாள் அவர்கள் இதெல்லாம் உங்கள் மனசாட்சியோட தான் பேசுகிறீங்களா அப்படின்னு நமக்கு அனுப்பிச்ச பதில். அப்புறம் இன்னைக்கு உண்மை தெரிஞ்சது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஓ, இது பேட்டி வந்து விகடன் தரப்பு வந்து சகோதரி காளியம்மாள் அவர்கள்ட்டையோ அல்லது தம்பி சிவசங்கரன் அவர்கள்ட்டையோ நேரடியாக தொடர்பு கொண்டு நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பெரிய மாநாடை நடத்தி முடிச்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய எழுச்சி பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் வெளிப்பட்டிருக்கு, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்களோ? அது அந்த கேள்வியை கேட்ட பிறகு அவங்கவுங்க வந்து வருத்தப்பட்டு ஏற்கனவே இந்த கட்சியிலிருந்து விலகி இருக்கிறோம் என்பதன் அடிப்படையில் தங்களுடைய சொந்த கருத்தை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். அதாவது விகடனே கேட்டு அவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் உண்மை அதல்ல. விகடனுக்கு நாங்கள் பேட்டி தர்றோம் அப்படின்னு சொல்லி இவர்களே விகடன் குழுமத்தை அணுகி நாங்கள் வந்து கேள்வி பதிலாக நீங்கள் கேள்விகளாக கேளுங்க, நாங்கள் பதிலாக உங்களுக்கு தர்றோம், ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் பேட்டி கொடுக்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் கேள்விகள் தயாரிக்கப்பட்டு கேள்விகள் அங்கிருந்து அனுப்பப்பட்டதும் பிறகு இவர்கள் வந்து பதில் சொன்னதுமாக நடந்து முடிந்திருக்கிற உண்மை இன்னைக்கு தான் நமக்கு தெரிய வருது. சரி, இப்போ அதில் என்ன அப்படின்னா, இப்போ சகோதரி காளியம்மாள் அவர்கள் நம்ம தரப்புல வந்து இல்லை நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் பேசிட்டீங்க, இதெல்லாம் அப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்புன்ற அந்த செய்தியில் இரண்டு கேள்விகளாகவும் அந்த ரெண்டு கேள்விகளுக்கு பதிலாக கொடுத்ததையும் தான் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அந்த அச்சு ஊடகம் இருக்கு இல்லையா, அச்சு ஊடகத்தில் வந்த பதிவுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கேள்விகள், ஐந்து ஆறு கேள்விகளுக்குமான பதில்கள் அப்படி சொல்லி வந்திருந்தது. ஏறக்குறைய இவங்க என்ன டோனில், அதாவது என்ன டோனில் வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்களோ அதோ டோனில் தான், ஆனால் வேற பார்வையில் வந்து தலைப்பு வச்சுருப்பாங்க. இதாவது கலா இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா கலை யதார்த்தம் தெரியலை அப்படின்னு சீமான் அண்ணன் சொன்னதாக இவங்க வந்து டைட்டில் போட்டிருக்காங்க இல்லையா. இவங்க காணொலி அந்த எழுதி அனுப்பின அந்த பதிலில் இவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, கீழே கிளை கட்டமைப்பு இல்லை, கீழே கிளை கட்டமைப்பு அல்லாத ஒரு சூழலில் வந்து கலை யதார்த்த அரசியல் புரியாமல் இருக்குது அப்படின்னுலாம் இவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதே போல் தம்பி சிவசங்கரன் அவர்கள் வந்து இப்போ நான் வந்து காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த பொழுது இவங்க வந்து யாரும் பார்க்கல, இவங்க வந்து இது மாதிரி எல்லாம் செய்யலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து அண்ணன் வேல்குரு வேல்முருகன் மாதிரி ஆட்கள் வந்து மாற்றுக் கட்சியினர் கைதாகி இருக்கும் பொழுது கூட பார்க்குறாங்க, இவங்க பார்க்கல அப்படின்னு. உண்மையிலேயே சிவசங்கரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்ததுக்கு இருந்ததுக்கு பிறகு அங்கே என்ன நடந்துச்சு, அது எதற்காக கைது செய்யப்பட்டாங்க, இதற்கு முன்னாடி என்னென்ன அங்கே நடந்திருக்கு, எத்தனை முறை அண்ணன் சீமான் அவர்கள் சிவன் சிவசங்கரன் அவர்களுக்கு இந்தந்த இதை நீ கேட்டு நட, இதை கே இதை விடு, இதை செய்யி, இதை செய்யாதன்னு எத்தனையோ முறை வந்து அறிவுரை வழங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் சிவசங்கரன் அவர்கள் கேட்டாரா கேட்கலையா? எந்த புள்ளியில் அண்ணன் சீமான் வந்து சிவசங்கரன் அவர்கள்ட்ட வந்து சரி இனிமேலுக்கு இவன் வந்து நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாப்புல தம்பி அப்படின்னு என்ன என்ன நிறுத்திக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அதில் பேசுறதுக்கு. இதில் வந்து இதை வந்து நம்ம அவர் பதில் சொல்லிட்டாரு அதுக்காக பேசுகிறோம்னு நினைக்க வேண்டாம். அதில் நிறைய பேசப்பட வேண்டிய செய்திகள் இருக்குது, விவாதிக்கப்பட வேண்டிய செய்திகள் இருக்குது. ஆனாலும் ஒரு பொதுவான நோக்கம் இருக்குது, அதனால அதை பேசுறது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு தேவை, நமக்கு இந்த செய்தியில் என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இவ்வளவு காலம் வந்து காளியம்மாள் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க, சிவசங்கரன் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. இந்த மாநாடு முடித்த பிறகு இவங்களை விகடன் குழுமம் வந்து தொலை தொடர்பு கொண்டு இது மாதிரி நாங்கள் கேள்வி அனுப்புகிறோம், நீங்கள் பதில் சொல்லுங்கள், இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து உங்கள் கருத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல. இவங்களே தொடர்பு கொண்டு நாங்கள் இந்த நேரத்தில் வந்து பேட்டி கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம், அதனால இந்த கேள்விகள்லாம் நீங்கள் அனுப்புங்க, அதற்கு தகுந்த மாதிரி நாங்கள் பதில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னது தான் விகடன் குழுமத்தில் இருக்கிற நமது தெரிந்த நண்பர் நண்பர் மூலமாக அறியப்பட்ட செய்தி. இன்னொன்று என்னன்னா, இதே போல கே கேள்வி அனுப்ப அனுப்பப்பட்டாச்சு, அனுப்பப்பட்ட பிறகு வந்து இந்த பதிலும் எழுதப்பட்டாச்சு, எழுதப்பட்ட அனு எழுதிய செய்தியானது அங்கே விகடன் குழுமத்துக்கு அனுப்பப்பட்டியாச்சு, அவங்க தலைப்பெல்லாம் வச்சு அச்சு ஊடகத்துக்கு வந்தாச்சு. எழுதி அனுப்பிய ஒருவர் வந்து அதாவது அச்சு ஊடகத்தில் வெளியில் வர்ற அன்னைக்கு காலையில் வெளியில் வர்ற அன்னைக்கு காலையில் வெளியில் வர்றதுன்னா முதல் நாள் இரவு பத்து மணிக்கு தொடர்பு கொண்டு இப்போதைக்கு என் பேட்டி வெளியில் வர வேண்டாங்க, இவங்களே தொடர்பு கொள்வாங்களாம், இவங்களே கேள்வியை எழுதி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம், இவங்க கேள்வி எழுதி அவங்கள அனுப்ப சொல்லிட்டு அந்த கேள்விக்கு இவங்களே பதில் எழுதி அனுப்புவாங்களாம். எல்லாம் வந்த பிறகு கட்டிங் வருது இல்லையா, அது ஒரு ஒரு முகப்பு, நாளைக்கு வந்து இந்த பேட்டி வரப்போகுது அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும் இல்லையா, விளம்பரத்தை பார்த்துட்டு இங்கே ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பேச்சு அடிபடும் இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு இல்லைங்க என்னுடைய பேட்டி வராமல் இருந்தால் நல்லது அப்படின்னு தொடர்பு கொண்டு பேட்டியை வ வர அது வந்து ஒரு ஆன்லைன் பேட்டி அல்லது ஆன்லைனில் யூடியூப் சேனல்னா ரிமூவ் பண்ணி வரலாம் அல்லது வர விடாமல் பார்த்துடலாம். அது அச்சு ஊடகத்தில் வந்ததை வந்து இல்லைங்க இதை நிறுத்தி வைங்கன்னா எப்படி நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு இதெல்லாம் மனசாட்சியோடு பேசுகிற பேச்சு பேச்சுகள். இப்போ நம்ம தெளிவாக சிவசங்கரன் அவர்களுடைய விஷயத்திலேயோ சரி, சகோதரி காளியம்மாள் அவர்கள் விஷயத்திலேயோ சரி, இவங்க ஒரு விஷயத்துக்காக கோவப்படுறாங்க இல்லையா, அந்த கோபம் வந்து எவ்வளவு நியாயமானது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைச்சோம்னா, ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே வந்திருந்தா அந்த கோபத்திற்கு பின்புலமாக வேற எந்த காரண காரியமும் இல்லை, உண்மையிலேயே ஒரு சுய சுய சிந்தனையோடு வருகின்ற கோபம் தான். அந்த கோபத்தில் அவர்கள் தரப்புல நியாயம் இருக்கு, அதனால அந்த கோபம் வந்துருச்சு. அப்போ ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே வருகின்ற கோபத்திற்கும் நிகழ்வு நடந்து அந்த நிகழ்வெல்லாம் கடந்து அந்த நிகழ்வு குறித்து விளக்கமெல்லாம் கொடுத்து அந்த விளக்கத்தில் இவங்க உடன்பட்டு இந்த உடன்பட்ட பொழுது தாண்டி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கடந்து அதன் பிறகு அதே விஷயத்துக்கு கோபம் வருதுன்னா அது உண்மையிலேயே மனசாட்சிப்படி சொல்லுங்க, அதனால வர்ற கோபமா வேற எதனாலையும் வர்ற கோபமா அப்படிங்கிற கேள்வி நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு குடும்பம் இருக்குங்க, ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிகளாக இருப்போம், அக்கா தங்கச்சிகளாக இருப்போம், அப்பா அம்மா, பிள்ளைங்க, குடும்பம் அப்படி இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவனுடைய வழிகாட்டல், தந்தையினுடைய வழிகாட்டல் படி அந்த குடும்பம் நடைபெற வேண்டும் அப்படின்னா தந்தை வந்து ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும்னா, இதை போய் இந்த இடத்துல செய்யின்னு தந்தை சொல்லும்போது செய்யணும், இதை செய்யாதன்னு சொல்லும் பொழுது செய்யாமல் இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளை வந்து தான் செய்யாதன்னு சொன்ன பிறகு அதை செய்யுதுன்னா அந்த தந்தை வந்து உரிமையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட நோக்கத்தை சீர்குலைக்க கூடாது என்பதன் அடிப்படையில் தந்தையினுடைய தலைமைக்கு கீழே இந்த குடும்பம் வந்து போகுது, இது வேற ஒருத்தர் கீழே செயல்பாடுகள்னால இது வந்து தரம் குறைஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதன் அடிப்படையில் தந்தை வந்து மகனை திட்டுவாங்க தான். தந்தை மகனை திட்டும் பொழுது இந்தந்த வார்த்தைகளை இந்தந்த டெசிபல்ல இந்தந்த அளவீடுல தான் திட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. அவருக்கு கோபம் இருக்குது, ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய கடமை கையளிக்கப்பட்டிருக்கு. அந்த கடமைக்கு வந்து நீங்கள்லாம் உதவியாக இருப்பீங்க என்பதன் அடிப்படையில் பிள்ளைகள்கிட்ட சில வேலைகளை சொல்கிறாங்க. பிள்ளைகள் அந்த வேலையை தாண்டி தனக்குன்னு ஒரு வேலையை செய்யும் பொழுது அவங்களுக்கு கோபம் இருந்தால் அதை திட்டுவாங்க தான். இது ஒரு குடும்ப மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதே போல் நாம் தமிழர் என்கின்ற பெரிய கட்சி ஒரு பெரிய குடும்பம் தான். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமன், மச்சான்னு சொல்றது வந்து சும்மா வார்த்தையால் வர்றதில்லை. அது ஒரு குடும்ப ஒரு அணுகுமுறையில தான், உறவு முறையில தான். அப்போ ஒரு பெரிய புனித நோக்கத்திற்காக ஒரு கட்சி அதனுடைய தலைமை அதை வழிகாட்டுதல் படி நடக்கும் பொழுது சில வழிகாட்டுதலை மீறி நம்ம சில விஷயங்களில் ஈடுபடும் பொழுது கட்சி தலைமை திட்ட தான் செய்யும். கட்சி தலைமை திட்டுவது வந்து தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறாங்க, அதற்கு வழிகாட்டுறாங்க. அந்த வழிகாட்டுதல் படி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் கடமை. அதாவது நடங்க, நல்லாம நடக்காம போங்க, அது ஒரு விஷயம். நீங்க வேலை செய்யுங்க, செய்யாம போ போங்க. ஆனா ஒரு தலைமை சொல்லியிருக்கிற அந்த தத்துவத்தின் அந்த கட்டளைக்கு அடிப்படையில் நீங்க அடிபணிஞ்சு நடக்கணுங்கிறது வந்து கட்டாய கடமை இல்லையா? அதை மீறும் பொழுது திட்ட தான் செய்வாங்க. இதுல வந்து திட்டிட்டார் அவரு, சரி நான் என்ன சொல்றேன், திட்டிட்டாருங்க. திட்டும் பொழுதே கோபம் வந்து திட்டும் பொழுதே ரோசம் வந்துருந்துச்சுன்னா ஓகே, அது அவங்க அது மாதிரி அவங்க ஒரு பெரிய சுய கௌரவத்தின் அடிப்படையில் போகிறாங்க. திட்டி திட்டின பிறகு அதன் பிறகு அதெல்லாம் மன்னிச்சிட்டோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அது எங்கள் குடும்ப சண்டை, இதில் வந்து வேற அவங்க கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் வந்து காரண காரியம்லாம் இல்லைன்னெல்லாம் கடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டர் வர விட்டு மறுபடியும் எனக்கு கோபம் வருதுன்னா அது ஒரு கோபம் இல்லை, அது வேற ஒரு காரணத்திற்காக வருகின்ற கோபமாக தான் பார்க்க வரும். இப்போ இதில் நம்ம மனசாட்சியோட என்ன நடந்துக்கணும் அப்போ பேசணும் அப்படின்னு சொன்னால் இந்த செய்திகளை தான் பேசணும். ஒரு ஒரு பெரிய கட்டமைப்புக்குள்ளே இருக்கும் பொழுது தன்னோட தான் தோன்றித்தனமாலாம் நடக்க முடியாது இல்லையா? இப்போ அண்ணன் சகோ அண்ணன் திட்டிட்டாரு அப்படின்னு தம்பி சகோ சகோதரியோ அல்லது தம்பி சிவசங்கரனோ கோவிச்சுக்கிறதுல அந்த திட்டும் பொழுதே கோவிச்சுட்டாதான் உண்டு. அதன் பிறகெல்லாம் கடந்து நடந்து வந்த பிறகு இப்போ வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், கட்சியில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாப்புல சிவசங்கரன் அமைதியாக இருக்கட்டும். இப்போ என்ன வந்து பெரிய மாற்றம் நடந்துற பொழுது அமைதியாக இருக்கும் பொழுதும் ஒன்றும் நடக்கலை. நீங்கள் கட்சிக்கு வந்தாலும் பெருசாக வந்து இந்த சமூக வலைதளங்களில் மீண்டும் கட்சியில் இணைந்தார் சிவசங்கரன், மீண்டும் கட்சிக்கு சேர்ந்தார் காளியம்மாள். இதை தாண்டி வேற என்ன, ஒரு நாள் செய்தி, அவ்வளவுதான். அதை தாண்டி என்ன நடக்க பொழுது, மேடை போடுறவனும் மேடை போட்டுக்கிட்டே தான் இருப்பான், கட்சி வேலை பார்க்குறவன் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். என்ன ஊடகங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு ஆள் குறையும், அதற்கு பதிலாக இன்னொரு ஆள் இப்போ சந்திக்க போகிறாங்க. அதனால எதுவுமே இங்கே தேங்கி போகிறதில்ல. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு காட்சி ஊடகத்தில் இது போன்ற நிகழ்வு நடந்து நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிருச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது கவனம் பெறுவதற்காக தானே தொடர்பு கொண்டு நான் பேட்டி தர்றேன்னு சொல்ல வேண்டியது, பேட்டி வந்து கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அனுப்பிட்டு பேட்டியினுடைய முன்னோட்ட காட்சிகள் வந்த உடனே ஐயோ நிறுத்திடுங்கன்னு சொல்ல வேண்டியது, அடுத்த நாள் அதை அற வேண்டியது. அது அந்த பேட்டி வந்த பிறகு பேட்டி குறித்து நம்ம தரப்பில் வந்து சில விளக்கங்களை கொடுக்க இல்லையே, நீங்கள் மனசாட்சியோட நடந்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க வேண்டியது. சொல்லுங்க, இப்போ யார் மனசாட்சியோட நடக்கலை அப்படிங்கிறது தான் செய்தி. நீங்கள் இப்போ ஆறு மாசமா அமைதியாக இருக்கிறீங்க. நம்ம சிவசங்கரன் தம்பி சிவசங்கரனுக்கே சொல்கிறேனே, ஆறு மாதம் அமைதியாக இருக்கிறீங்க. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதெல்லாம் செய்யாதன்னு சொல்லி உங்களை வந்து பல முறை, எனக்கு தெரிஞ்ச பல முறை கண்டித்து நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சீங்க. அதை அதோட விட்டுட்ட விட்டாச்சு. அதன் பிறகு வந்து உங்களை மறுபடியும் தம்பி சிவசங்கரன் வந்து வேலை செய்யறதுனா செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வில் இருக்கும் பொழுது இதே மாதிரி விகடனில் போய் ஒரு பேட்டி கொடுத்தீங்க. பேட்டி கொடுத்த பிறகு என்னப்பா நீங்கள் எல்லாம் வந்து தம்பி சிவசங்கரன் அமைதியாக இருக்கிறாரு, அவர் மறுபடியும் வந்து கட்சியில் பணி செய்ய போகிறாரு, பணி செய்வார் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் மறுபடியும் விகடனில் பேட்டி கொடுத்துருக்கிறாருன்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த சிக்கல் நடந்துச்சு. சரி, அந்த விகடன் பேட்டி ஏதோ ஒரு இதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே கடந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ அடுத்த மூணு மாதத்துல இன்னொரு விகடன் பேட்டி. இப்போ நீங்கள் இந்த பேட்டியெல்லாம் கொடுத்த பிறகு கட்சி வந்து சீமான் வந்து அதுவும் சீமான் வந்து என்னை கூப்பிட்டு விளக்கம் அளித்தால் ஒழிய நான் களப்பணி செய்ய மாட்டேன்னா செய்ய வேண்டாமே. சிவசங்கரன் ஆறு மாசமாக களப்பணி செய்யலை, அங்கே என்ன திண்டுக்கல்ல வந்து வேலை நடைபெறாமல் இருக்குதா, இல்லை வேறு எதுவும் வேளாமல் போயிருக்குதா, இல்லை நத்தத்திலேயே பொறுப்பாளர்கள் கட்டமைப்பாளர்கள் போடாமல் இருக்குதா? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. இப்போ நானே இல்லாட்டினாலும் நான் செய்கிற வேலைக்கு இன்னொருத்தர் செய்ய போகிறாங்க. அதுதான் இயங்கியல், கட்சியினுடைய இயங்கியல். அப்படி இருக்கும் பொழுது இப்படி பேட்டி கொடுத்துட்டு நீங்கள் இதை வந்து ஒரு தலைமையை நெருக்கடிக்கு உள்ளாக்கணும் அப்படி, நீங்கள் நெருக்கடிக்கு யார், இது என்ன ஸ்டாலினா கருணாநிதியா நெருக்கடிக்கு உள்ளாக்க? ஐயோ இவர் நம்ம செஞ்ச தவறு, நம்ம செஞ்ச ஊழல்லாம் இவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால இவரை கட்சியை விட்டு வெளியிட்டா இவர் அம்பலப்படுத்திடுவார் அப்படிலாம் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களுடைய செயல்பாடு, அவருடைய எல்லா போக்கு எல்லாமே ஒரு திறந்த புத்தகம். நீங்கள் எங்கே போய் என்ன சொன்னாலும் சரி, அது அது அவரே வந்து நேரடியாக பதில் சொல்லுகின்ற பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் என்ன பெரிய அவதூறு பேசுகிற போறீங்க, என்னதுங்க போறீங்க? இப்போ எனக்கு இந்த விகடனுடைய இப்போ அவசர அவசரமாக விகடன் தான் கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதுதான் சரி, விகடன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து சில வேலைகளை செய்யுது. இப்போ அண்ணன் வேல்முருகன் உள்ளிட்டவர்களை வந்து முழுமையாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிர்ப்பதத்தில் நிறுத்தி வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேலை செய்யுது. அவருக்கு பக்கபலமாக விகடன் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிதான் இப்போ அனந்தி சசிதரன் அவர்களை வந்து கூட்டிட்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேட்டி கொடுக்க வச்சது. அதன் பிறகு இப்போ நடந்த வேல்முருகன் அவர்களுடைய மே பதினெட்டு கூட்டத்தில் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து பேச வச்சது, இது போல் அதாவது ஈழத்தமிழருடைய சாலிடாரிட்டி வந்து சீமான் அண்ணன்ட்ட மட்டும் இல்லை, இங்கேயும் இருக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேஷனை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இரவு பகலாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விகடன் குழுமமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல வந்து தம்பி சிவசங்கரன் அவர்களுடைய பேட்டி என்ன சொல்லுதுன்னா, இது அதோடு சேர்த்து வந்து விகடன் வேலையை மேலும் எளிதாக்குவது போல இருக்கு. ஆனால் நாம் அறிஞ்ச வரையில நம்மளுக்கு வந்த செய்திகளின் அடிப்படையில் விகடன் குழுமம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் நேராக அணுகி பேட்டி கேட்கல, இவர்களே விகடன் குழும குழுமத்தை அணுகி இந்த பேட்டியை கொடுத்துருக்குறாங்க. மனசாட்சிப்படி சொல்லுங்க, இப்போ இந்த இவ்வளோ அவசரமாக இவங்க விகடன் குழுமத்தை அணுகி இந்த பேட்டியை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்னாதான், அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுதுதான் இவர்களுடைய மனசாட்சி வேற எதுக்கோ வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. மனசாட்சி அப்படிங்கிறது வந்து மனிதருக்கு மனிதர் வந்து மா மாறுபடக்கூடியதுதான். இருந்தாலும் பொது மனசாட்சி அப்படின்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா, அதன்படி நம்ம கேள்வி கேட்டோம்னா இந்த நிகழ்வுகளின் அடிப்படையில், இதன் அடிப்படையில், அதாவது வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்டாலே பேட்டி கொடுக்கக்கூடாது, அமைதியாக இருந்து கட்சியில் மறுபடியும் இயங்க வேண்டும் என்ற சூழலில் இருக்க வேண்டிய இவர்கள் செய்தியாளர்கள் வந்து இவர்கள்னா நான் வந்து காளியம்மாவை சொல்லலை, அவர்களுக்கு அந்த எண்ணமே இல்லை. தம்பி சிவசங்கரன் சிவசங்கரன் வந்து மறுபடியும் கட்சியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தவர் தான். அப்படி வந்து இருக்கும் பொழுது இவரே வந்து நேரடியாக அணுகி யாரை விகடன் குழுமத்தை அணுகி பேட்டி கொடுத்து அதை கேள்வி பதிலாக்கி அதில் வந்து இவரை விட அவர் சிவர சிறந்தவர் அப்படின்னு சொன் சொல்லி இவர் சொன்னதாக செய்தி வந்து இதெல்லாம் வந்து எவ்வளவு மனசாட்சியோடு இவர்கள் பேசி நடந்து கொள்கிறார்கள். இதன் மூலமாக இவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க, இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ நாளைக்கு சிவசங்கரன் அவர்கள் வந்து சீமான் அண்ணனை விட வேல்முருகன் வந்து ஒரு படி மேல் அப்படின்னு சொன்னால், இப்போ நாளைக்கு சிவசங்கரன் வந்து வேல்முருகனோட போயிடுவாரா? உண்மையிலேயே வேல் வேல்முருகனோட போனவுடனே அங்கே வெற்றிக்குமரன் ஒருத்தர் இருக்கிறாரு, வெற்றிக்குமரனும் சிவசங்கரனும் ஒரே மேடையில் ஏறி ஒருத்தருக்கு ஒருத்தர் களப்பணி செய்ய தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு நிற்கிது. அதெல்லாம் பெரிய பெரிய நகைச்சுவை. என்னென்னா இப்போது வெற்றிக்குமரனுக்கு உள்ள சிக்கலும் சிவசங்கரனுக்கு உள்ள சிக்கலும் அண்ணன் சீமானால வந்ததில்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேர்னாலையும் வந்தது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் நிற்போம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போனீங்கன்னா அரசியல் மிகப்பெரிய மனசாட்சியற்ற நிலையில் அப்படிங்கிறத நம்மளால் காண முடிகிறது. மேலும் இதில் வந்து விகடன் ஆர்வம் காட்டிடுச்சோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்துச்சு. ஆனால் விகடன் இவங்க தான் ஆர்வமாக அணுகி இருக்கிறாங்க. இதன் மூலமாக இவங்க வேற ஏதோ சொல்ல வர்றாங்க, அதுதான் என்னன்னு விழாவாரியாக நீங்கள் சொல்லியிருக்கலாம் என்பதைத்தான் இந்த காணொலி பதிவினால்.